கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கிற இருதயம், கர்த்தருடைய வார்த்தையில் உறுதியாக இருக்கிற இருதயம் நம் ஒவ்வொருவருக்கும் உண்டாயிருக்க வேண்டும். அது உண்டாயிருக்க வேண்டும் என்றால் சில சத்தியங்களை உள்ளெடுத்து வைக்க வேணும். முதலாவது சத்தியம், நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன், பழையவெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ரெண்டாவது காரியம் சொன்னேன், எனக்குள் இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் பெரியவர். மூன்றாவது காரியத்தை பற்றி தான் பேசி வருகிறோம். கிறிஸ்துவுக்குள் நான் தேவனுடைய நீதியாக இருக்கிறேன், நான் நீதிமான். நாம் நீதிமானாக தான் இருக்கிறோம் பாருங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா அந்த எண்ணம் இல்லை நமக்கு. நான் நீதிமான் என்கிற எண்ணம் இல்லை. கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் மீட்கப்பட்டு கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். நீதிமான கர்த்தர் நம்ம காண்கிறார். ஆனால் நாம நம்ம காண்கிறது இல்லை. அப்படி நாமே நம்ம அப்படி காண்கிறது இல்லை. ஆனால் கடவுள் நம்ம அப்படி காண்கிறார். இதுதான் பிரச்சனை பாருங்க. இதைத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நம்மை நாம் என்றைக்கு அப்படி காண்கிறோமோ, என்றைக்கு நமக்கு நான் நீதிமான் என்கிற உணர்வு அதிகமாக ஓங்குகிறதோ, சும்மா நான் பாவி பாவி பாவின்னு சொல்லிட்டு விசுவாசியை பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அறிவீனம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். வைராக்கியமெல்லாம் இருக்கலாம், ஆனால் அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லை அது. நான் கர்த்தருக்காக நான் சாகிறேன் அவர் கேட்டீங்கன்னா, கர்த்தருக்காக நான் ஜீவனை கொடுக்க, அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அறிவு தான் இருக்க மாட்டேங்குது. வாழக்கூடிய அறிவு, வெற்றிகரமாக வாழக்கூடிய அறிவு, இந்த உலகத்தில் இயேசுவுக்காக எப்படி வாழ வேணும் என்கிற அறிவு, இந்த நீதிமானாக இருக்கிறேன் என்கிறத உணரும் போது அது உண்டாகிறது பாருங்க. அப்ப நான் நீதிமான் என்கிறத உணர்ந்து அதில் நான் நிற்கும் போது அவர் எப்படி இந்த உலகத்தில் இருந்தாரோ அப்படியே நானும் இந்த உலகத்தில் இருக்க முடிகிறது. இப்படி தான் இருக்கணும்னு கடவுள் விரும்புகிறார். நம்ம நம்ம வந்து இயேசு எப்படி இந்த உலகத்தில் இருந்தாரோ, ஏன் அவரை மனுஷனை அனுப்பிச்சார்? கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அவரை மனுஷனை அனுப்பிச்சது ஏன்? எல்லா மனுஷனும் இப்படி இருக்கணும்னு காண்பிக்கிறதுக்காக தான். பல காரணங்கள் உண்டு. அதில் ஒரு காரணம் அது. இன்னொரு காரணம் என்ன? அவருக்கு ஒரு சரீரம் உண்டா இருக்க வேணும். அவர் சரீரம் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி ஒரு ஆடு பலியிடப்படுறது போல இவருடைய சரீரத்தில் இவர் பலியிடப்பட வேணும். அதுக்காக சரீரம் கொடுக்கப்பட்டது அவருக்கு. ஆனால் சரீரத்தில் அனுப்பப்பட்டதுக்கு இன்னொரு காரணம் என்ன? சரீரத்தில் வாழ்ந்து காமிச்சார் என்ன? அவருடைய முன்னுதாரணங்களை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? ஒரு மனுஷன்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு மனுஷனா எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் எடுத்துக்காட்டாக இந்த பூமியில வைக்கப்பட்டார். அப்ப எல்லா மனுஷரும் இப்படி இருக்க வேண்டியவர்கள் தான். ஆதாம் இப்படி இயேசு போல இருக்கிறதுக்காக தான் உண்டு பண்ணப்பட்டான். அவன் ஒழுங்கா இருந்திருந்தானா இப்படிதான் இருந்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையா சொல்ல போனீங்கன்னா கிறிஸ்துவை ரெண்டாவது ஆதாம் அல்லது கடைசி ஆதாம் என்றே அழைக்கிறது வேதம். அவன் ஒழுங்கா இருந்தானா இப்படிதான் இருப்பான்னு அர்த்தம். அவன் போயிட்டதுனால இப்ப ரெண்டாவது ஆதாம் வர வேண்டியதா இருக்குது. இன்னொரு ஆதாம் வந்து இப்படிதான்ப்பா இருக்கணும், இப்படி இருந்த மனுஷன் தான் இப்படி ஆயிருக்கான் இன்றைக்குன்னு எடுத்துக்காட்டாக அங்கே வைத்திருக்கிறாங்க. அப்ப இந்த உலகத்தில் இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது அவரை போல ஒரு மனிதர் இந்த உலகத்திலே இல்லை. ஏன்னா எல்லாம் பாவத்தில் சிக்கி பிசாசுக்கு அடிமையாக கிடந்தார்கள். ஆனால் இயேசுவோ வித்தியாசமானவராக இருந்தார். அவருக்கு அதிகாரம் இருந்தது, வல்லமை இருந்தது, வெற்றி இருந்தது, வாழ்வு இருந்தது. அவர் வித்தியாசமான விதத்திலே அவர் வாழ்ந்தார்.
அப்படித்தான் எல்லா மனிதரும் வாழ வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். நாம் என்றைக்கு கிறிஸ்துவுக்குள் நீதிமானாய் இருக்கிறோம் என்கிறதை அறிந்து கொள்கிறோமோ அன்றைக்குத்தான் நாம் இன்றைக்கு இருக்கிற லெவல்லேருந்து மேலே வந்து அந்த லெவலில் நாம் வாழ முடியும். சரி, இயேசு எப்படி அப்படி ஆனார் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த காலை வேளையில் இயேசு எப்படி அப்படி மனிதனாக வாழ்ந்தார் பாருங்க. அவர் மனிதனாக அந்த உலகத்தில் பிறந்தப்ப அவர் ஒன்றும் ஏற்கனவே எல்லாத்தையும் அறிஞ்சு வைத்தவராக அந்த பிறக்கல. மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தார்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மனிதனாக பிறந்தார். ஹண்ட்ரட் பர்சன்ட் மனிதனாக பிறந்தார்னா அவர் ஒரு வயசாக இருக்கும்போதே அவருக்கு எல்லாம் தெரியும், ஏன்னா அவர் கடவுள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் அவர் மனிதனாக பிறந்திருக்கிறார். ஒரு வயசு குழந்தைக்கு என்ன தெரியுமோ அவ்வளோதான் தெரியும். வளர்றாரு. ஆனால் வளரும்போது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயசில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஞானிகளோடலாம் உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு வளர்ந்துட்டார். அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு கூட சிலர் அப்படி வளர்றாங்க பார்க்குறோம். அறிவில் ரொம்ப பெருகி ரொம்ப குயிக்காக வளர்றாங்க. இவர் ஆவிக்குரிய காரியங்கள்லாம் அவ்வளவு அறிவு மிக்கவராய் வளர்ந்து பெரிய பெரிய கேள்விகள்லாம் பதில் சொல்லி பெரிய வேதபாரர்களோட பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலைக்கு வளர்ந்து விட்டார். பன்னெண்டு வயசுலேயே எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாருங்க. ஏன் என்று சொன்னால் அவர் ஏதோ அற்புதமாக எல்லாத்தையும் அறிஞ்சு வச்சிருந்தாருன்னு அல்ல, அவரும் ஒரு மனுஷர் தான், நம்மளை போல ஒரு மனுஷர் தான். நாம் எப்படி இன்றைக்கு காரியங்களை கற்றுக்கொள்கிறோமோ அதுபோல தான் அவர் காரியங்களை கற்றுக்கொண்டார் என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு ஒரு பிள்ளை எடுத்து எப்படி பைபிளை படித்து அதை அறிந்து கொண்டு அதை தியானித்து உள்ளத்தில் வைத்து அப்படியே வளர்ந்து கர்த்தரை அறிகிற அறிவில் அந்த பிள்ளை வளருதோ அதுபோல தான் அவரும் வளர்ந்தார். அப்படிதான் வேதம் போதிக்கிறது. அவர் ஒன்றும் எந்த விதத்தில் வித்தியாசமானவர் அல்ல. ஒரே ஒரு வித்தியாசம் தான் அவருக்கும் நமக்கும். நமக்குள்ளே இந்த பாவ சுவாபம் என்கிற அந்த ஒரு இடையூறு இருந்துகிட்டு இருக்குது. அதனால கர்த்தருடைய காரியங்களை அறிந்து கொள்வதற்கு ஒரு தடையாக இருக்கிற ஒரு காரியம் என்னன்னா அந்த பாவ சுவாபம். இந்த பாவ சுவாபம் கல்வாரி சிலுவையில் வந்து இவர் இப்போ போக்கி இருக்கிறபடினால இயேசுவை நான் ஏற்றுக்கொண்ட உடனே அந்த பாவ சுவாபம் நீங்குகிறது. இருந்தாலும் இந்த பழைய பழக்க வழக்கங்கள் எண்ணங்கள்லாம் மனதில் இருக்குது. மனதை நான் புதுப்பிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த மனதை எதிர்த்து நான் போராடி தேவனுடைய வார்த்தைகளை வைக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் நான் வெல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவருக்குள்ள அந்த பாவ சுவாபம் கிடையாது. ஆகவே எந்த ஒரு இடையூறு இல்லாமல் கட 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 கடன்னு வேத வசனத்தை கற்று அவர் அனுதினமும் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருந்தார். அப்போ இயேசு ஒரு குழந்தையாய் பிறந்து ஒரு மனிதனாய் பிறந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு மனிதனாய் இருக்கிறார். கடவுள் தான் மனிதனானார். இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு என்ன தெரியுமோ அவ்வளோதான் தெரியும் அவருக்கு. அப்படியே வளர்றார். வளர்றப்ப ரொம்ப துரிதமாக தேவனுடைய காரியங்களை கற்றுக்கொண்டு அதில் முன்னேறுறாரு. அப்போ ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க போறேன் இன்னைக்கு. இயேசு வேத வசனத்தை பார்த்து அதை ஆராய்ந்து அதிலே தேவனுடைய பார்வையில் அவர் என்னவாய் இருக்கிறார் என்பதை பார்த்தார்.
அப்படியே தான் நாமும் இன்றைக்கு அவரை போலவே தான் இந்த தேவனுடைய வார்த்தையில சென்று அங்கே நம்மை காண வேண்டும், நாம் என்னவா இருக்கிறோம் என்பதை காண வேண்டும் என்பதை உங்களுக்கு இன்றைக்கு வலியுறுத்தி காண்பிக்க விரும்புகிறேன். பாருங்க, முப்பது வருஷமா, முப்பதாவது வயதுல தான் ஊழியத்துக்கு பப்ளிக் மினிஸ்ட்ரிக்கு வர்றாரு. முப்பது வருஷமா வேத வசனத்தை எடுத்து உள்ள வைக்கிறார். அதான் சொல்றேன், முப்பது வருஷமா சும்மா இல்லை, விளையாண்டுட்டு இல்லை அவர். முப்பது வருஷமா ஏதோ காலத்தை கழிச்சிக்கிட்டு இல்லை. அதனால தான் அந்த பன்னெண்டாம் வயசுல நடந்த சம்பவத்தை பற்றி வேதம் சொல்லுது. அதுக்குள்ளே அந்த அளவுக்கு டெவலப் ஆயிருந்தாருன்னு ஒரு கிளிம்ஸ் நமக்கு கிடைக்குது. பன்னெண்டாம் வயசுலேயே அவ்வளோ டெவலப் ஆயிருந்தாருன்னா முப்பது வயசுலேயே எவ்வளோ டெவலப் ஆயிருப்பாருன்னு பாருங்க. முப்பதாவது வயதுக்குள்ள தேவனுடைய வார்த்தையை எடுத்து உள்ளத்தில் வைத்து அந்த வேத வசனங்களிலேயே மூழ்கி அவர் அதை எடுத்து தியானித்து அதை மனதில் வைத்து இருதயத்தில் வைத்து வாயில வைத்து அதையே பேசி அதில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே செய்து அதன் மூலமாகவே தன்னை கண்டு, வெறும் மாம்சத்தின்படி தன்னை காணாமல், தன்னை வெறும் தச்சனுடைய பிள்ளையா காணாமல், பாருங்க, ஒரு தச்சனுடைய குடும்பத்தில் பிறக்கிறார், பெத்லகேம் என்ற ஒரு சிறிய ஊரில் பிறக்கிறார், நாசரேத்தில் வளருகிறார், ஒரு சாதாரண ஒரு இடத்துல. ஆனால் அவருடைய எண்ணங்களே வித்தியாசமா இருக்கு. தன்னை பற்றி அவர் என்ற எண்ணமே மற்றவன் தான் சொல்றான், இவர் அந்த தச்சனுடைய பிள்ளை அல்லவா, அவனுடைய சகோதரர்கள் நம்ம மத்தியில் இருக்கிறார்கள் அல்லவா, அவங்கெல்லாம் சாதாரண ஆளுகள், இவன் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறான்னு இவர் சொல்லலைங்க, மற்றவங்க தான் சொல்றாங்க. இவர் எப்பவும் தன்னை ஒரு சாதாரண தச்சனுடைய பிள்ளைன்னு இவர் சொன்னதே கிடையாது. இருக்கீங்களா? இன்னைக்கு விசுவாசிகள்லாம் பாருங்க, அதுதான் மேலோங்கி இருக்குது அவங்களுக்கு. நான் சாதாரண அடியேன், சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தேன். கடவுளுடைய குடும்பத்தில் வந்து எப்படி மறுபடியும் பிறந்தீங்கன்றதை அதை பேசுங்க. அந்த குடும்பத்தில் வந்து இப்போ பிறந்திருக்கிறீங்க, புது ஐடென்டிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதை பெருசாக பேசுறது கிடையாது. இவங்க எந்த ஜாதியில் பிறந்தாங்க, எந்த குலத்தில் பிறந்தாங்க, எந்த கிராமத்தில் பிறந்தாங்க, எவ்வளோ பணக்காரராக பிறந்தாங்க, எவ்வளோ ஏழை, இதே தான் பேசிகிட்டு இருக்குது. அதை விட பெரிய ஐடென்டிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதாவது தேவனுடைய குடும்பத்தில் வந்து நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. பாருங்கள், இயேசு பாருங்கள், அதை ஒருபோதும் பேசவே கிடையாது. பிறந்தார் உண்மைதான், ஆனால் அந்த எண்ணங்கள் அவருக்குள்ள மேலோங்கி இல்லவே இல்லை. கவனிச்சு பாருங்க, நீங்கள் வேத வசனத்தை வாசித்து பாருங்க, மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், அதுதான் வாசிக்கணும். ஏன்னா இயேசுவை கவனிக்கிறாங்க. என்ன பண்றாரு இவர், என்ன பேசுறாரு இவர்? தன்னுடைய பிதா சொன்னதே பேசுறார். எங்கள் ஊர் இது, எங்கள் ஜாதி இது, என் படிப்பு இது, எங்கள் அப்பா ஒரு சாதாரண கார்பெண்டர், இப்படிலாம் பேசுகிறேங்க. அவர் வேற மாதிரி பேசுகிறார். நான் அங்கிருந்து வந்திருக்கிறேன், என்னுடைய பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய ஆகாரமாக இருக்கிறது. ஆள் பேச்சே வித்தியாசமாக இருக்குது. பிசாசை பார்த்தா பிசாசே போ அப்படின்னு விரட்டுறாரு. ஆளுடைய தோரணையே வித்தியாசமாக இருக்குது, பேச்சு வித்தியாசமாக இருக்குது, அவருடைய விசுவாசம் வித்தியாசமாக இருக்குது, அவருடைய வல்லமை வித்தியாசமாக இருக்குது. ஏன் என்று சொன்னால் அவர் முப்பது வருஷமாக இரவும் பகலுமாக தேவனுடைய வார்த்தையை எடுத்து வைத்து தன்னை குறித்து என்ன எழுதியிருக்கிறது என்பதை இங்கே கண்டு தன்னை பற்றி அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறார். நீங்க வேணா வாசித்து பாருங்க, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானை வாசித்து பாருங்க. இயேசு ஒருபோதும் தன்னுடைய உலக பிரகாரமான ஐடென்டிட்டியை பற்றி பெருசா பேசினதே கிடையாது. ஹலோ, சாதாரண விஷயம் இல்லை, இது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போ பார்த்தாலும் பிதா, பிதாவினத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் பிதாவின் சித்தத்தை செய்ய வந்திருக்கிறேன், பிதா என்ன சொன்னார், பிதா என்ன செய்ய சொன்னார், பிதாவின் சித்தத்தின்படி இங்கே போகிறேன், பிதாவின் சித்தத்தை பேசுகிறேன், தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி பேசிக்கொண்டு இப்படி தான் பேசி கொண்டிருந்தார். அவர் இருதயம் முழுதும் அவர் மனது முழுதும் மாம்சத்தின்படி உள்ள காரியங்களை அவர் எண்ணிக்கொண்டில்லாமல் தேவனுக்கு அடுத்த காரியங்கள் அது மூழ்கி கிடந்தது. தன்னை அவர் தேவன் எப்படி காண்கிறாரோ அப்படியே காண்கிறார். இரவும் பகலுமாக முப்பது வருஷமாக அதை தியானித்து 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 சிந்தித்து அதன்படியே செஞ்சு அதையே பேசி முப்பதாவது வயதில் அவர் ஊழியத்துக்கு வரும்போது அதனால தான் அவ்வளோ வல்லமையோடு விளங்குறாரு. பிசாசை பார்த்து போனால் அது ஓடுது, இவர் இங்கே வரும்போது அது அலறுது, ஐயோ ஏன் எந்த எங்கள் ஊருக்கு வரீங்க என்று சொன்னால் ஃபுல்லாக அதிகாரம் இருக்கிறது. தான் யார் என்று தெரிந்து கொண்ட ஒரு மனுஷன். எல்லா மனுஷனுமே பிசாசை விரட்டலாம், ஆனால் ஒருத்தனுக்கு விளங்கல அது. அவன் பயந்துகிட்டு இருக்கிறான், அவன் பிசாசுக்கு அடிமையாக இருக்கிறான். பிசாசு மனுஷனை காட்டிலும் பெரியவன் கிடையாது. மனுஷன் தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்டவன். அப்ப யார் பெருசு? ஹலோ, பிசாசுகள் யார்? விழுந்து போன தூதர்கள். தூதர்கள் எப்படி உண்டாக்குனார் கடவுள்? ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஆவிகளாக, அதாவது உங்களுக்கும் எனக்கும் வேலை செய்யக்கூடிய பணிவிடைக்காரர்களாக உண்டாக்குனார். அப்ப யாருங்க பெரியவர்? அந்த பேயாங்க இது, அது கிடக்குது. நீங்க அதை விட பெரியவருங்க. இயேசு நாதருடைய பிள்ளை நீங்க, அவர் உங்களுக்குள்ள இருக்கிறார் அப்படி சொல்றாங்களா பாருங்க கிறிஸ்தவங்க. அதுதான் எனக்கு பிரச்சனையா இருக்குது அவங்களோட. எனக்கு அந்த பேயாங்க இது, அது பொல்லாத பேயாங்க. இவங்க தங்களை இன்னும் காணவில்லை, கிறிஸ்துவுக்குள்ளே தாங்கள் யார் என்பதை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. இயேசுகிட்ட என்ன வித்தியாசம்னா, தன்னை பற்றி வாசிக்கிறார் இங்கே வேதத்தில் வாசித்து தன்னை பற்றி நல்லா அறிந்துக்கிட்டார். அதனால தான் அந்த உலகத்தில் அவருக்கு உண்டாயிருக்கிற அந்த ஐடென்டிட்டியை பற்றி பெருசாக பேசுனதே கிடையாது. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஐடென்டிட்டி பற்றி பெருசாக அவர் பேசுனதே கிடையாது. ஆமாம், அவர் குடும்பத்தில் வாழ்ந்தார், வளர்ந்தார், எல்லாம் இருக்கா, அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, பழகிறார், இருக்கிறார், எல்லாம் இருக்கார். தாயை பற்றியெல்லாம் கரிசனை உள்ளவராக இருக்கா, எல்லாம் வாசிக்கிறோம். ஆனால் அதை ஒரு பெருசாக அவர் பேசாமல் தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய காரியங்களே அவர் பேசுகிறார். அதனால தான் பாருங்கள், லாசருடைய கல்லறையில் வந்து கூட அவர் வந்து லாசருவே வெளியே வாண்டுறார். சாதாரண, ரொம்ப சாதாரணமாக யாரும் ரூம் உள்ள இருக்க மனுஷனை வெளியே வருதுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு இது பாருங்க, அவருக்குள்ள அப்படியே நிறைஞ்சு கிடக்குது வார்த்தை. கடவுள் என்ன செய்ய போறாருன்னு தெரியும் அவருக்கு. கடவுள் இந்த மனுஷனை உயிரோடு எழுப்ப போறாருன்னு தெரியும். அந்த இடத்துல பேசுறாரு, லாசருவே வெளியே வா. எல்லாருக்கும் ஆச்சரியமா, என்ன இவர் இப்படி பேசுறாருன்னு. மரணத்தின் மேல உள்ள அதிகாரம் உள்ளவராக அங்கே நின்று கொண்டு வார்த்தை அவர் பேசுகிறார். அப்ப ஏன்னு சொன்னா, இது வந்து தேவனுடைய வார்த்தையை அவர் தியானித்து கொண்டு அதிலே வளர்ந்து கொண்டே வந்ததுனால தான். ஒரு மனுஷனாக இருந்து ஒரு மனுஷன் எப்படி கற்றுக்கொள்ள வேணுமோ அந்தபடி கற்றுக்கொண்டு நாளுக்கு நாள் வளர்ந்து ரொம்ப துரிதமாக முன்னேறி இந்த வசனத்தை தியானித்து உள்ளத்தில் வைத்து அதையே பேசி தான் யார் என்று அறிந்து கொண்டதுனால அப்படி இருந்தார். அப்படி செய்வோமானால் என்ன ஆகுறதுன்னு சொன்னால், நம்முடைய உரிமைகள் என்ன, நம்முடைய வல்லமை என்ன, நம்முடைய அதிகாரம் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். நாம இந்த வேத வசனத்தை ஒரு மனுஷன் தியானிக்க ஆரம்பித்தான்னா, தான் யார் என்பதை இதில் காண ஆரம்பித்தான் என்றால், கிறிஸ்துவுக்குள் தான் என்னவா இருக்கிறான் என்பதை பார்த்து அதையே உள்ளத்தில் வைத்து தியானித்து அதிலேயே கவனத்தை செலுத்த ஆரம்பித்தான் என்றால், தன்னுடைய உரிமைகள், தன்னுடைய வல்லமைகள், தன்னுடைய அதிகாரங்கள், தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்லாக்கியங்கள், பாக்கியங்கள் எல்லாத்தையும் அறிந்தவனாக அவன் இருப்பான். அவனுடைய பேச்சே வித்தியாசமாக இருக்கும், அவனுடைய தோரணையே வித்தியாசமாக இருக்கும், அவனுடைய அதிகாரமும் வல்லமையுமே வித்தியாசமானதாக இருக்கும். இயேசு மட்டும் இல்லை, நாமும் அப்படியே இருப்போம். இதை தியானிக்க வேணும், அவ்வளோதான். இதை உள்ளத்தில் வைக்க வேணும், இதை நம்ப வேணும். உலகத்தில் சொல்கிறத காட்டிலும் மற்றவங்க சொல்கிறத காட்டிலும் இதை நாம் அதிகமாய் நம்ப வேணும், விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய உரிமை, நம்முடைய இது எல்லாம் நமக்கு. அவர் பாருங்க, என்னைக்காவது அவர் நான் ஏழைன்னு சொன்னாரா? ஹலோ. ஆனால் ஊரில் இருக்க கிறிஸ்தவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அவர் ஏழைன்னு. அதனால தான் இவங்களை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த கிறிஸ்தவன் இயேசு எவ்வளோ ஏழையானவர், ஏன் ஏன் அவரே சொல்லலை வாயை திறந்து. ஐயாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க மீட்டிங்க்கு, அவர்களுக்கு புசிக்கிறதுக்கு ஏதாவது கொடுக்கலாமுங்கிறாரு. நீங்கள் சொல்லுவீங்களா? உங்கள் வீட்டுக்கு ஐயாயிரம் பேர் வந்தா இந்த பிரியாணி கடையில் போய் ஒரு ஐயாயிரம் பிரியாணி பேக்கெட் ஆர்டர் பண்ணிட்டுவான்னு சொல்லுவீங்களா? ஐயோ, ஐயாயிரம் பேருக்கு பிரியாணியா? ஒரு பிரியாணி எழுபத்தஞ்சு ரூபாம்பா. எங்கே போகிறது? ஐயாயிரம் பேருக்கு பிரியாணி வாங்கலாம், எங்கே போகிறது? அதுக்கு யார்கிட்ட காசு இருக்குங்க? அவர் சொல்கிறாரு ஐயாயிரம் பேருக்கு ஒழுங்கு பண்ணி சாப்பாட்டுக்குன்றார். அவன் சொல்கிறான், நம்மகிட்ட இருக்கிற காசெல்லாம் ஒன்றா போட்டால் கூட அவங்களுக்கு சாப்பாடு வாங்க முடியாது. அப்புறம் தான் அந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் எடுத்து ஐயாயிரம் பேருக்கு போஷாக்காக உண்டு பண்ணுறான். அவர் வாயிலிருந்து இல்லைங்கிற வார்த்தை வரவே இல்லை பாருங்க. அவர் வாயிலிருந்து எங்கிட்ட இல்லை, காசு இல்லை, கிடையவே கிடையாது. வரி கட்டணும், பணம் வேணும், போய் மீனை பிடி, மீன் வாயை தர, வாயை திறந்தினா அதில் ஒரு காசு இருக்கும், உனக்கும் எனக்கு சேர்த்து கட்டுனார். கடல் அங்கே வச்சவர் அவர், மீனை வச்சவர் அவர், காசை வச்சவர் அவர், எல்லாத்தையும் வச்சவர் அவர். அவருக்கு தெரியும் எது எங்கே இருக்குன்னு தெரியும். எத்தனை வீடுகளில் பாருங்கள், இன்றைக்கு புருஷர்மார் தகப்பன்மார் அங்கே நின்று கொண்டு என்ன பேசுகிறாங்க? காசு இல்லை, நான் இப்போவே சொல்லிட்டேனாக்கும், நாளைக்கு என்ன கேட்காத நீ.
ஏன் ஏன் இயேசுநாதர் மாதிரி இருக்க வேண்டிய ஆள் பேச வேண்டிய பேச்சா இது? காசு இல்லையாக்கும், கேட்கக்கூடாதாக்கும். ஏன் இல்லை? காசு இருக்கு, காசு இல்லைங்கிற பேச்சு அவர் பேசுனதே கிடையாது. ஏழைன்னு அவர் பேசுனதே கிடையாது. என்னால் முடியாதுன்னு அவர் பேசுனதே. நீங்கள் வாசித்து பாருங்க, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். அதான் பாருங்க, ஓரல் ராபர்ட் சொல்றாரு, இரநூறு தடவை முழங்கால் படிட்டு வாசித்தாராம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இரநூறு தடவை முழங்கால் படிட்டு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் வாசித்த பிறகுதான் அவர் வந்து இப்படி ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாராம். ஏனென்றால் இந்த இயேசுவை பற்றி ஒன்று புரிந்து கொண்டார். கடவுள் யார் என்பதை புரிந்து கொண்டார். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொண்டார். சீரியஸாக படிங்க, எப்படி படிக்க போறதுன்னு சொல்றேன் இப்போ. சரியா வாசித்து பாருங்கள். இதை ஒருபோதும் அப்படி பேசுனதே கிடையாது. வியாதியை பேசியிருக்காரா என்னைக்காவது? பலவீனத்தை பேசியிருக்காதா என்னைக்காவது? தரித்திரத்தை பேசியிருக்காதா என்னைக்காவது? முடியாதுன்னு பேசியிருக்காரா என்னைக்காவது? நெகட்டிவா ஏதாவது பேசியிருக்காரா என்னைக்காவது? ஒரு நாளும் ஒன்றுத்தி பேசுனதே கிடையவே கிடையாது. நீங்கள் வாசித்து பாருங்க, சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், பேசுனதே கிடையாது. சிலர் சொல்கிறாங்க, நீ ஒன்றும் எடுத்துகிட்டு போகாதேன்னு சொன்னாரியா ஊழியக்காரங்களுக்கு? காசு எடுத்துகிட்டு போகாதே, பை எடுத்துகிட்டு போகாதே, ஒன்று எடுத்துகிட்டு போகாத. ஆமாம், வந்த பொண்ணை கேட்டார், ஏதாவது குறை இருந்ததா உனக்கு? அவன் சொல்கிறான், ஒன்றுமே குறை இல்லை, பர்ஸை எடுத்துகிட்டு போகாமல் நல்லா இருந்ததுன்றான். இதை பார்க்கறதுக்காக தான் இப்போ அவனை எடுத்துகிட்டு போகாதேன்னுன்றான். பர்ஸுக்கு விரோதி இல்லை அவர். ஆனால் நீங்களும் பர்ஸை வீட்டில் வச்சுட்டு வந்து நானும் எடுத்துகிட்டு போகிறதில்ல, அடியேனும் இயேசு சொன்ன வார்த்தையின்படி பர்ஸ் இல்லாமல் தான் வெளியே போகிறது. பஸ்ஸில் ஏறணும்னு டிக்கெட் வாங்கணுமே, அங்கே அல்லேலியா சொன்னால் இறக்கி விட்டுருவாங்க. ஒரு நாளும் இல்லாமையை பேசுனது கிடையாது, வறுமையை பேசுனது கிடையாது, வியாதி பலவீனத்தை இவைகளெல்லாம் பேசுனதே கிடையாது. பாருங்க, இயேசு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன் என்று சொன்னால் தான் யார், தன்னால் என்ன முடியும், தன்னுடைய உரிமைகள் என்ன, ஸ்லாக்கியங்கள் என்ன, தன்னுடைய ஆற்றல் என்ன, வல்லமை என்ன, அதிகாரம் என்ன என்பதை நன்றாக விளங்கி வைத்துக் கொண்டதால். காசு வேணும்னா எனக்கு காசை கொண்டு வர முடியும். ஹலோ, சுகம் வேணும் என்றால் சுகத்தை என்னால் எடுத்துக்கொள்ள முடியும், அது என்னுடைய உரிமை, பிறப்பு உரிமை. பணம் என்னுடைய பிறப்பு உரிமை, ஐஸ்வர்யம் என்னுடைய பிறப்பு உரிமை. எனக்கு வேண்டிய பணம் வந்து கிடைக்கும், சுகம் வந்து கிடைக்கும், பலன் வந்து கிடைக்கும், வெற்றி வந்து எனக்கு கிடைக்கும், ஜெயம் என்னுடைய பிறப்பு உரிமை, நான் ஜெயத்துக்கு வெற்றிக்கு சொந்தக்காரன் அப்படிங்கிற அந்த எண்ணம் உள்ளத்தில் ஆணித்தரமாக பதிகிற வரையிலே இந்த வசனத்தை நாம் தியானிக்க வேணும். முப்பது வயசு வரைக்கும் அவர் தியானிச்சு உள்ளத்துல நல்லா பதிஞ்சிருச்சுங்க. அப்புறம் தான் ஊழியத்துக்கு வர்றாரு. அதனால தான் நிறைய ஊழியக்காரங்க மாதிரி அதையும் இதையும் பேசிக்கிட்டு இல்லை அவர். வல்லமை உள்ள ஒரு ஊழியம். ஏன்னு சொன்னா கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் நமக்கு என்ன செய்ய முடியும், அதை மட்டும் தான் பேசுறாரு. விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும், மாற்ற கூடாதுன்ற பேச்சே கிடையாது. நீ விசுவாசிக்கிறாயா? நீ விசுவாசித்தால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது.